இந்தியாவின் தூய்மையான நகரங்களின் பட்டியலில் முதல் நூறு இடங்களில் தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு நகரம் கூட இடம்பெறாதது மிகுந்த ஏமாற்றத்தை அளிப்பதாக கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தன் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ள அவர், ஸ்வச் பாரத் திட்டத்தின் கீழ் மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகம் வெளியிட்டுள்ள தூய்மையான நகரங்களின் பட்டியலில் திருச்சி நூற்று பனிரெண்டாவது இடத்தையும் சென்னை நூற்று தொண்ணூத்தி ஒன்பதாவது இடத்தையும் பிடித்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து முதல் நூறு தூய்மையான நகரங்களின் பட்டியலில் இடம்பெற்று வந்த சென்னை நடப்பாண்டில் நூற்று தொண்ணூத்தி ஒன்பதாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருப்பதன் மூலம் சென்னை மாநகராட்சி கோடிக்கணக்கான ரூபாய் செலவில் மேற்கொள்ளும் தூய்மை பணிகளை கேள்விக்குறியாக்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். சாலை, மெட்ரோ மற்றும் மழைநீர் வடிகால் ஆகிய மூன்று பணிகளும் முறையான திட்டமிடல் இன்றி ஒரே நேரத்தில் நடைபெறுவதாலே சென்னை மாநகராட்சியில் மாசு அதிகரிக்க காரணம் என சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கூறுவதையும் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கடந்த பழனிசாமி ஆட்சி காலத்தில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் நடைபெற்ற முறைகேடுகள் குறித்து அமைக்கப்பட்ட விசாரணை ஆணையம் தன் அறிக்கையை சமர்ப்பித்து ஓராண்டை கடந்த நிலையிலும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது திமுக அரசின் மீதான சந்தேகத்தையும் அதிகரிக்க செய்திருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். தூய்மை, குப்பை சேகரிப்பு, சுகாதாரம், கழிவுநீர் அமைப்பு மற்றும் திடக்கழிவு மேலாண்மையில் கூடுதல் கவனம் செலுத்துவதோடு பழனிசாமி ஆட்சி காலத்தில் நடந்ததாக கூறப்படும் ஸ்மார்ட் சிட்டி முறைகேடு தொடர்பான விசாரணை அறிக்கையை உடனடியாக வெளியிட்டு அதன் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை கழக பொதுச் செயலாளர் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்.